வணக்கம் மக்களே, welcome to UN TECHWORLD channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், R T E ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறுக்கு உண்டான விண்ணப்ப பதிவு எப்போது, பள்ளி கல்வித்துறை தூங்குகிறதா என பல்வேறு தரப்பில் கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. அதே போல் மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் கேட்கப்பட்ட கேள்விக்கு மாவட்ட கல்வி அலுவலர் திருப்பத்தூர் அவர்கள் ஒரு பதில் அனுப்பிச்சிக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. நம்மள நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சதையுமே அவங்களோட மொபைல் ஃபோனை எடுத்து யூடியூப்பில் சர்ச் பண்ணுற ஒரு வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா R T E admission ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு. நீங்கள் கொடுக்குற வேர்ட்ஸ் வந்து வேறு இருந்தாலும் அந்த கண்டென்ட்டில் இருக்கிற சப்ஜெக்ட் R T E admission பற்றி தான் இருக்கும். அந்த வகையில் நான் இப்போ யூடியூப்பில் சர்ச் பண்ணல வந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா R T E பற்றி தான். பெற்றோர்கள் விரக்தி அடைந்திருக்கிறார்கள், R T E தனியார் பள்ளியின் இடஒதுக்கீடு என்ன நியூஸ் லேட்டஸ்டான அப்டேட்டு, இந்த வருடம் R T E admission இருக்கா இல்லையா, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா news Tamil twenty four into செவனில் R T E குறித்து வெளியாகாத அறிவிப்பு, தமிழக அரசுக்கு வலுக்கும் கோரிக்கை. அதே மாதிரி நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் தான் R T E நிதி இல்லை அப்படின்னு மத்திய அரசு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பதில் அடிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸ் இருக்கும்போது தற்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட கல்வி அலுவலர் திருப்பத்தூர்லேருந்து ஒரு பதில் அனுப்பிச்சிக்கிறாங்க. அதாவது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட அமைப்பாளர் பத்து ரூபாய் இயக்கம், பேர் வந்து ஹைடு பண்ணியாச்சு, என்ன ஒரு சேஃப்டி ஃபியூச்சர்ஸ்க்காகத்தான். மக்கள் குறைதீர்க்கும் நாள் மனு மணி எண் பார்த்தீங்கன்னா இந்த மனு எண் மாவட்ட அமைப்பாளர் பத்து ரூபாய் இயக்கம். இது எங்கிருந்து பண்ணிக்கிறாங்க அப்படின்னா வாணியம்பாடி வட்டம் திருப்பத்தூர்லேருந்து. தனியார் பள்ளிகளில் குழந்தைகளுக்கான கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது கீழ் இருபத்தைந்து சதவீத மாணவர் சேர்க்கை செய்தி வெளியிட பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டி பெறப்பட்ட மனு தொடர்பாக திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் மக்கள் குறைப்பு நாள் முகாம் இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வைக்கப்பட்டது. அதுக்கு என்ன பதில் சொல்லிக்கிறாங்கன்னா அனைத்து தனியார் சுயநிதி பள்ளிகளும் குழந்தைகளுக்கான கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது கீழ் சேர்க்கை குறித்து அரசிடம் இருந்தோ, கேட்டுங்க, அரசிடம் இருந்தோ அல்லது தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் இயக்குனர் மற்றும் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் மாநில முதன்மை தொடர்பு அலுவலரிடமிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்குண்டான மாணவர் சேர்க்கை குறித்து இந்த நாள் வரையில் எவ்வித தகவலும் பெறவில்லை. ஸோ இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் பெறவில்லைன்னு சொல்லிட்டாங்க. குழந்தைகளுக்கான கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் கல்வியாண்டுக்குண்டான மாணவர் சேர்க்கை சார்பான தகவல்கள் பெறப்பட்டவுடன் பொதுமக்களுக்கு இத்திட்டம் பற்றிய கல்வித்துறை சார்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி மனுதாரர்களுக்கு தெரிவிக்கப்படுங்கிறாங்க. எப்போ அப்படின்னு தான் நான் கேட்குறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இரண்டு திங்கட்கிழமை ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது. இதுவரை R T E இருக்குதா இல்லையானே தெரியல. எந்த ஸ்கூலில் கேட்டாலும் அட்மிஷன் ஃபுல் அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கையில் குழந்தை எங்கே சேர்த்துவாங்க?
கண்டிப்பாக அந்த இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு இடத்தை வைத்துத்தான் ஆக வேண்டும் RTE சட்டப்படி. ஸோ RTE சட்டம் ஒருவேளை வந்திருந்தாலும் அந்த குழந்தை அந்த பள்ளியில் படித்திருந்தாலும் அவர்கள் மீண்டும் விண்ணப்பிப்பதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஓகேவா? ஏன்னா ஒரு தனியார் பள்ளியில் கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் இதுதான். கண்டிப்பாக ஆர்டியில் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது சட்டத்தின் கீழ் இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டை ஆர்டியின் கீழ் கண்டிப்பாக அந்த ஸ்கூல் வைத்திருக்க வேண்டும். ஒருவேளை அவங்க ஃபில் பண்ணாலும் கண்டிப்பாக அந்த ஆர்டியின் கீழ் வரக்கூடிய சீட்டு வேக்கன்ஸ் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு கொடுத்தாக வேண்டும். ஏற்கனவே படிக்கக்கூடிய குழந்தையின் நிலைமை என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து அங்கே கண்டினியூ பண்ணலாம். ஆனால் கவர்மெண்ட் வந்து இதுக்கு உண்டான அமௌண்ட்டை கூடிய விரைவில் வெளியிடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மத்திய அரசு தமிழக அரசுக்கு அளித்த பதிலில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்காததால் தான் பணம் தரவில்லை அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஆனால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தமிழகத்தின் தலைமைச் செயலாளர் மூலம் அனுப்பப்பட்ட கிளாரிஃபிகேஷனுக்கு இதுவரை பதில் கொடுக்கவில்லை. அதேபோல் தமிழக அரசும் உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு மேல் ஃபைல் பண்ண கேஸுக்கும் இதுவரை ரிப்ளை வரவில்லை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் அட்மிஷன் போட்டிருந்தாலும் கண்டிப்பாக RTE வந்தது அப்படின்னா நீங்கள் மறுபடியும் விண்ணப்பித்து உங்கள் குழந்தைய அந்த ஆர்டியின் கீழ் சேர்த்ததுக்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் RTE உண்டான இந்த வருஷம் அட்மிஷன் வருமா வராதா அப்படிங்கிறத. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.